Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தலைப்புல அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா நூற்று பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் சுமார் ஒரு அறுபது லட்சம் பேரை அவர் நேரடியாக சந்தித்து ஆதரவு திரட்டியிருக்கிறார். இந்த பிரச்சார பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய இந்த தேர்தலுக்கான ஒரு முக்கியமான ஒரு பிரச்சார பயணம் பார்க்கப்படுகிறது. இந்த பயணத்தின் மூலமாக அதிமுக தொண்டர்கள் ஒரு உற்சாகம் அடைந்திருக்கிறார்களா? அதற்கு இந்த பயணம் வந்து உதவி இருக்கிறதா? அல்லது திமுக மீது களத்தில் இருக்கக்கூடிய அந்த விமர்சனத்தை கூர்மைப்படுத்த இந்த பயணம் உதவி இருக்கிறதா? அல்லது இந்த கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் இந்த பயணம் அமைந்திருக்கிறதா என்பது போன்ற விஷயங்களை விளக்குகின்ற வகையிலே அமைகிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழக சட்டப்பேரவைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதை எதிர்கொள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆயத்தமாகி வருகின்றன. அந்த வகையில் எதிர்க்கட்சியான அதிமுக ஆட்சியை பிடிக்கும் முனைப்புடன் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பிரச்சார பயணம் நடத்தி வருகிறது. கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்று மக்களை சந்திக்கிறார். ஜூலை ஏழாம் தேதி தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கிய அவர் கோவை, விழுப்புரம், கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் என இருபத்து நான்கு மாவட்டங்களுக்கு சென்றிருக்கிறார். நாற்பது நாட்கள் பயணத்தில் இதுவரை நூற்று பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரத்தை வெற்றிகரமாக அவர் நிறைவு செய்திருக்கிறார். இதன் மூலம் சுமார் அறுபது லட்சம் மக்களை எடப்பாடி பழனிசாமி நேரடியாக சந்தித்திருக்கிறார். அவரது சுற்றுப்பயண தூரம் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு கிலோமீட்டர். விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், கைத்தறி நெசவாளர்கள், பட்டு நெசவாளர்கள், மீனவர்கள், வேலையில்லா பட்டதாரிகள், மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோரை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி கலந்து ஆலோசித்து இருக்கிறார். அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். தாங்கள் எதிர்கொண்டு வரும் பிரச்சனைகள் குறித்தும் எடுத்து கூறினர்.
ஒரு நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் அங்கே உணவு பற்றாக்குறை இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் தொழிற்சாலை நிறைந்து இருக்க வேண்டும், வேலைவாய்ப்பு பெருக வேண்டும், உணவு உற்பத்தி பெருக வேண்டும். இரண்டும் இருந்தால் அந்த மாநிலத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது சரியான பாதையிலே சென்று கொண்டிருந்தது.
அவர்களின் குறைகளை கேட்டறிந்த எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைந்ததும் தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். விவசாயிகளுக்கு தடையின்றி மும்முனை மின்சாரம், தாலிக்கு தங்கம் திட்டத்துடன் சேர்த்து பட்டு வேட்டி சேலை வழங்கப்படும், தீபாவளிக்கு மகளிருக்கு சேலை, சொந்த வீடு இல்லாத ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு இடம் வழங்குதல், தரமான காங்கிரீட் வீடுகள், சொந்த ஆட்டோ வாங்க முற்படும் ஓட்டுநர்களுக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மானியம், மீனவர்களுக்கான மீன்பிடி தடைக்கால உதவித்தொகை உயர்த்தப்படும் உள்ளிட்ட வாக்குறுதிகளை எடப்பாடி பழனிசாமி வழங்கினார். வெற்று விளம்பரங்கள், ஸ்டிக்கர்கள், மறையும் மாயாஜால அறிவிப்புகளை வெளியிடும் ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசின் மீது தமிழக மக்கள் கடும் கோபத்தில் இருப்பதாக தன்னுடைய சுற்றுப்பயணம் மூலம் அறிந்து கொண்டதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் பெரும்பான்மையை நிரூபித்த போதே சட்டையை கிழிச்சிட்டு வெளியில் போனீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் பேராதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
விடியல் மாடல் என்று பெருமை பேசும் ஸ்டாலினால் மக்களின் வாழ்வாதாரம் கண்ணீரும் வலியுமாக மாறிவிட்டதாகவும், நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஐம்பத்தி ஒரு மாதங்களுக்கு மேல் ஏமாற்றிவிட்டார் ஸ்டாலின் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. அவற்றில் முக்கிய வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. தமிழ்நாட்டை பீடித்திருக்கும் துயரத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவுரை எழுதுவோம், குடும்ப ஆட்சிக்கு ஒரே அடியாக முற்றுப்புள்ளி வைப்போம், மோசமான விளம்பர மாடல் போட்டோ சூட் ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், அம்மா மாடல் ஆட்சியை அரியணையில் ஏற்றுவோம் என்று பொதுமக்களிடையே பேசும்போது எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்ததும் இங்கு நினைவு கூறத்தக்கது.
ஆக தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவனுக்கு இணையா அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்கு அம்மா கொண்டு வந்த திட்டம் பத்தாண்டுல இந்த திட்டம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் மாணவ மாணவர்கள் கொடுத்து அவருடைய வாழ்க்கையை ஏற்றம் எடுத்து அவர் வாழ்க்கைக்கு ஒளியேற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசு.
இதனிடையே தமிழகத்தில் அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தமிழகம் வந்த இரண்டு முறையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். பிரச்சாரத்தின் போது இதற்கு தெளிவாக பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும், முதல்வர் வேட்பாளர் தான் தான் என்று உறுதியாக கூறினார். அதே போன்று திருநெல்வேலியில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக மூத்த நிர்வாகிகளுக்கு அளித்த விருந்தும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த பயணத்தில் ஆம்புலன்ஸ் விவகாரம் பேசு பொருளானது.
ஒவ்வொரு முறையும் ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தப்பு கம்பெனி போங்க. இந்த நம்பர் குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க. வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
சுற்றுப்பயணத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஆம்புலன்ஸுகள் இடையில் வந்தன. இது மக்களை திசை திருப்பும் முயற்சி என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்தார். திமுக தரப்பில் அதற்கு எதிர்வினையும் வந்தது. எடப்பாடி பழனிசாமியின் இந்த பயணத்தை பார்த்து திமுகவினருக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் அச்சம் ஏற்பட்டிருப்பதாகவும், மக்களின் ஒருவராக சாதாரண தொண்டராக அவர் மேற்கொண்டு வரும் இந்த பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சியை அகற்றி அதிமுக ஆட்சி அமைய வழிவகுக்கும் என்றும் அதிமுக தொண்டர்கள் உறுதிபட நம்புகின்றனர். அவர்களின் நம்பிக்கை பலனளிக்குமா என்பதற்கு இன்னும் சில மாதங்கள் நாம் காத்திருக்க வேண்டும்.
இருநூத்தி பத்து இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெறும்.